உடல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஜட்ஜ். வி. பலராமையா அவரோட சித்த மருத்துவம் அப்படின்ற புத்தகத்தில் என்ன மாதிரியான குறிப்புகள் கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போ அடுத்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா எனக்கு வயது 26, திருமணம் ஆகாதவன். ஒரு வருடத்திற்கு முன்பு சென்னையில் 3 மாதம் தங்க நேரிட்டது. அப்போது உஷ்ணம் அதிகமாகி இரத்த வாந்தி எடுத்தேன். டாக்டரிடம் காண்பித்ததில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து காசநோய் ஏற்பட்டு இருப்பதாக சொன்னார். மாத்திரை சாப்பிட்டேன். மேலும் உஷ்ணமாகி மஞ்சள் காமாலை வந்தது. மாத்திரையை நிறுத்திவிட்டேன். இப்போது ஞாபக சக்தி குறைவாக உள்ளது. பேசும்போது குரலும் சரியில்லை. உடல் சோர்வாக உள்ளது. இந்த குறைகளை போக்க உங்கள் வைத்திய முறையை தெரிவிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. இவர் வந்து உங்கள் நோய் டிபி என்னும் உருக்கு நோய் அல்ல. உடலில் அதிக உஷ்ணம் ஏறி திடீரென்று இரத்த வாந்தி வந்துள்ளது. கீழ்கண்ட மூலிகைகளை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி அல்லது பச்சையாக கஷாயம் செய்து சாப்பிடவும். கீழாநெல்லி, கரிப்பான் என்னும் கரிசாலை ஆகியவைகளில் ஒரு கைப்பிடி, வில்வ இலை 10 இவைகளை சேர்த்து இடித்து அரை லிட்டர் தண்ணீர் விட்டு அடுப்பேற்றி எரிக்கவும். தண்ணீர் 1/4 லிட்டராக சுண்டிய பின்பு இறக்கி வடிகட்டி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடவும். இப்படி 48 நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் உஷ்ணம் குறைந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வில்வ இலை வந்து ஒரு அற்புதமான மூலிகை. நாங்களும் இங்கே வந்து வில்வ பழம் வச்சுருந்தோம். என்னோட பையனுக்கு வந்து இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த வாய் புண், உஷ்ணத்தினால வாயெல்லாம் ரொம்ப புண்ணாயிருந்துச்சு, வயிறுலாம் புண்ணாயிருந்தது. அப்போ கூட நாங்கள் வில்வ பழத்தில் தான் வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான மூலிகைகள்லாம் கிடைக்கும்போது அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு இது பண்ண முடியல, பச்சையாக எடுத்துக்க முடியல அப்படின்னா கூட உலர்த்தி பொடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குறிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான குறிப்புகள் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன விதமான பிரச்சனைக்கு குறிப்புகள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து அதுக்கான விடைகளை சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.